அல்லாவிற்கு தெரியும் எந்த தரத்தை எந்த தரத்தோடு இணைக்க வேண்டும் என்று இருக்கக்கூடியவனுக்கு தெரியும் அல்லாஹப்பாடு இணைப்பான் இது ஆணுக்கு அமருபனில் தன் மகனுக்கு பெண் பார்க்கச் சென்றார் யாரை பார்த்தார்கள் ஹலீஃபா யாரை பார்த்தார்கள் செல்வம் உள்ள பெண்ணையா என் போன்ற ரோமு பாரசீக அரசர்களின் மகளையா இரவிலே உலா வந்தார்கள் வீட்டை அடைந்த பொழுது தாயும் மகளும் சொன்னார்கள் மகளே காலை விடிய போகிறது பாலிலே தண்ணீரை கலந்துவிடு மகள் சொன்னால் அமீரு அமர் அவர்கள் அதை தடை செய்திருக்கிறார்கள் கேளுங்கள் இமானை புதுப்பிப்போம் தெரிஞ்ச சம்பவம் தான் ില്ല அந்த அமீருல் முமினின் ரப் எம்மை பார்த்துக் கொண்டிருக்கிறானே யார் கேட்பது வெளியே யார் கேட்பது அமீருல் முமினின் உமர் இப்னு அல் கத்தாப் রাদিয়াল্লাহு அன் மறுநாள் காலை வந்தடைந்தார்கள் தன்னுடைய மகனை அழைத்தார்கள் ஆசிம் இப்னு உமர் ஆசிம் রাদিয়াল্লাহு அன் ஆசிம் உனக்கு பொருத்தமான ஒரு மணப்பெண்ணை ஒரு ஏழை குடிசையில் பால் விற்கக்கூடிய பெண்ணுடைய மகளை தேர்ந்தெடுத்திருக்கிறேன் அந்த பெண்ணிடத்திலே ஆட்சி இல்லை அதிகாரம் இல்லை செல்வம் இல்லை வசதி இல்லை தேர்ந்தெடுத்திருக்கிறேன் திருமணம் செய் மகனும் ஏற்றுக்கொண்டார்கள் சுத்தமான ஒரு ஆணும் சுத்தமான ஒரு பெண்ணும் இணைந்தார்கள் லைல என்ற ஒரு பெண் குழந்தை பிறந்தது பனு உடைய கோத்திரத்திலே அப்துல் அசீஸ் மர்வான் அவருக்கு லைலா அவர்களை திருமணம் முடித்து கொடுத்தார்கள் அந்த இருவருக்கும் பிறந்தவர்கள்தான் அப்துல் அசீஸ்